Tamil puyal channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மாதவன். நானும் ஆ கலைச்சன் ஐயா அவர்களும் காலையிலே பரங்கிப்பேட்டை அடுத்துள்ள புதுக்குப்பம் கடற்கரைக்கு செல்லலான்னு பிளான் பண்ணோம். சரின்ட்டு காலையிலே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பரங்கிப்பேட்டைக்கு பக்கத்தில் உள்ள பக்கிங்ஹாம் கால்வாய். இது வந்து இங்கிருந்து இரும்பு தூண்களை வந்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு படகு மூலிமா கொண்டு போனதாக ஒரு தகவல் உண்டு. தொடர்ந்து பயணம் செஞ்சோம். அங்கே கடற்கரையை அருகில் நெருங்கிட்டோம். அங்கே மணலில் படர்ந்திருக்கக்கூடிய பூக்களினுடைய வரவேற்பு எங்களை பலமாக வரவேற்றது. நம்ம இப்போ புதுக்குப்பம் கடற்கரைக்கு வந்துட்டோம். கடந்த ஒரு வாரமாக போக்கு காட்டிகிட்டு இருந்த பெஞ்சல் புயல் இன்னும் சற்று நேரத்தில் கரையை கடக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடல் ரொம்ப சீற்றமாக காணப்படுது. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அது கரிகுப்பம் பவர் பிளான்ட்டுக்கு நிலக்கரி கொண்டு வரதுக்காக கட்டப்பட்ட துறைமுகம். அது இன்னும் முழுமையடையாமல் இருக்குது. காற்று கடற்கரையில் மேற்கு திசையிலேருந்து கிழக்கு பகுதியை நோக்கி வீசிக்கிட்டு இருக்கு. கடலுடைய அழகை பாருங்கள். கருங்கற்கள்லாம் கொட்டப்பட்டு இந்த மீனவர்களுடைய படகுலாம் கடலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வசதியாக அலையினுடைய தாக்கத்தால் மண்மேடுகள் உருவாகாமல் இருக்கிறதுக்காக ஒரு தடுப்பு சுவர் போல் கூட்டப்பட்டிருக்கு. ஸோ அது மேலே ஏறி நின்று கடலுடைய அழகை நாங்கள் ரொம்ப பார்த்து ரசித்தோம். பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நாங்கள் மட்டும் பார்த்ததோடு இல்லாமல் அங்கே மக்கள்லாம் நிறைய பெருந்திரளாக வந்து கடல் அந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னு இருக்காங்க. ஐயா அவங்கள்ட்ட சில தகவல்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. புயல் நேரத்தில் எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிற தகவல்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து அவங்கள்ட்ட உரையாடிட்டு நாங்கள் நடைபயிற்சியை கடற்கரையில் மேற்கொண்டோம். அங்கே முச்செடிகள் தங்களுடைய எல்லை கொடிகளை பிரித்து எடுத்து அது படர்ந்து விரிந்திருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் அந்த கடற்கரையினுடைய அலையினுடைய இசைக்கு ஏற்ப ஆடுகின்ற போல ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு அருமையாக அற்புதமான ஒரு காட்சியாக இருந்தது. தொடர்ந்து நடைபயிற்சியை மேற்கொண்டுக்கிட்டே போனோம். தூரத்திலிருந்து நாங்கள் மட்டும் இல்லை, தூரத்திலிருந்து சுற்றுலா பயணிகள் போல் மக்கள்கள் வந்து பார்த்தவொன்னா இருந்தாங்க. அந்த கடலினுடைய சீற்றத்தையும் அழகையும். மழை கொஞ்சம் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாம் இதை முடிச்சுட்டு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது உயிர் நீத்த மக்களின் நினைவாக
ஓ உள்ளே போகலாங்களா?
நினைவு தூண் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு கனத்த இதயத்துடன் நாங்கள் தொடர்ந்து Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.